Hi friends, welcome to R S All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் தொய்யக்கீரை கடையல் தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. ரொம்பவே குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். தக்காளி, சின்ன வெங்காயம், மிளகாய் ஆட் பண்ணி செய்யக்கூடிய ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாத்துக்குமே தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் தேவையான அளவு தொய்யக்கீரையை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். தொய்யக்கீரை இது மாதிரி தண்டோடு ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கீரையில் மந்தூசிலாம் இருக்கும். அதனால் நல்லா தண்ணி கொஞ்சம் தாராளமாக விட்டு நல்லா ரெண்டு மூணு டைம் அலசி இது மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நான் இன்னைக்கு இந்த ரெசிபியை மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். நாலு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரியுது. இப்போ இது கூடவே ஒரு ஆறு வரமிளகாய் கிள்ளி வச்சிருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாய் உங்களோட காரத்துக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஆயிலே வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பாருங்க இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் மீடியம் சைஸ் தக்காளி அஞ்சு தக்காளி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் கீரை எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தோட சேர்த்து தக்காளியும் நல்லா வதங்கட்டும். தக்காளி இந்த அளவுக்கு மசிஞ்சா போதும். இப்போ இது கூடவே நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற கீரையை ஆட் பண்ணிடலாம். கீரையை ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சு. கீரையை ஆட் பண்ணோன்னே பார்க்கும்போது அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்ததுக்கப்புறம் கீரை நல்லா வெந்து அதோட அளவு குறைஞ்சிரும். இப்போ கீரை கொஞ்சம் நேரம் வேகட்டும். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே கீரை பாருங்கள் எந்த அளவுக்கு சுண்டி வந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணலை. கீரையிலேருந்து விட்ட தண்ணி தான். இப்போ இது கூடவே நம்ம கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கீரை வேகிறதுக்கு அளவு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கீரையை நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கீரை நல்லா வேகட்டும். பாருங்கள், கீரை நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இந்த கீரை சீக்கிரமாக குக் ஆகிருங்க. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம தண்ணி கம்மியாக தான் ஆட் பண்ணிக்கிட்டோம். அதுலேயே கீரை நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இந்த கீரையெல்லாம் கிடைச்சா கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நம்ம கடைஞ்சிடலாம். இதுக்கு நம்ம ஆட் பண்ணுற பொருள் இவ்வளோ தான். தக்காளி, வெங்காயம், மிளகா அவ்வளோதான். ஆனால் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது மாதிரி செஞ்சு கொடுங்க, எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம கீரையை கடைஞ்சி எடுத்துடலாம்.
கீரையை கடையிறதுக்கு முன்னாடி லைட்டாக பச்சை தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க லாஸ்ட்டாக. இது மாதிரி செய்யும்போது கீரையில் லைட்டாக கூட அந்த கசப்பு தன்மை இருக்காது, டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கீரையை கடைஞ்சிடலாம். பாருங்கள், கீரையை நல்லா சூப்பராக கடைஞ்சாச்சு. நான் நல்லா திக்காக கடைஞ்சிருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி கடைஞ்சிக்கிற மாதிரி இருந்தாலும் கடைஞ்சிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட தொய்யக்கீரை கடையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipes videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட R S All Rounder channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.